ஆயில் எடுக்கிறாங்க அரபு நாடுகளில். இவங்க என்ன, இவங்க கொண்டாந்தாங்களா ஆயிலை? ஆயிலை இவங்க கண்டுபிடிச்சாங்களா? கடவுள் எங்கள் ஆண்டவர் வச்சார். இந்த பணக்கார தெய்வம் அவர் வச்சிருக்கிறார். உள்ள அவ்வளோ வச்சிருக்கிறார். நோண்ட நோண்ட வருது, அப்படியே ஊத்துது. மில்லியன்ஸ் ஆஃப் கேலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. எடுத்து பேரல் பேரல் நினச்சி பேரல் இவ்வளோன்னு சொல்லி உலகம் முழுக்க விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அரபு நாடுகளில் மட்டும் இப்போ அமெரிக்காவில் கண்டுபிடிச்சிட்டேன்றான். அமெரிக்காவில் சொல்கிறான், அவன் சொல்கிறான் எங்கள்கிட்ட உங்களை விட ஜாஸ்தி இருக்குன்றான். ஏன் அவ்வளோ நாள் சொல்லனா உங்கள்கிட்ட ஆய் போட்டோம் அப்புறம் நான் சொல்கிறேன். ஒன்று முதல்ல ஒன்றை முடிப்போம் அப்படின்றான். ஒன்றை முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் நோண்டுறோம், அப்போ தான் நல்ல விலை போகும் அப்படிங்கிறான். அவனும் பைப் லைனில் போட ஆரம்பிச்சிட்டான், நல்லா ரெடி பண்ணிட்டான். ஏன்னா நிறையா இருக்குது ஆயில் உள்ளே இருக்குது. அமெரிக்காக்காரன் வச்சான் ஆயில கிடையாதுங்க. அரபு நாட்டு ஆளுகள் வச்சாங்களா ஆயில? கிடையாது. நம்முடைய ஆண்டவர் அங்கே வச்சது இந்த வளமெல்லாம் எல்லாத்தையும் ஆண்டவர் உண்டு பண்ணது. அப்போ இதெல்லாம் மனுஷருக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதிலெல்லாம் தொழில் செய்கிறவர்கள், இந்த வேலையெல்லாம் செய்கிறவர்கள் யாருக்காக வேலை செய்கிறாங்க? கர்த்தருக்காக தான் வேலை செய்கிறாங்க. பள்ளிக்கூடத்தில் டீச்சர் வேலை செய்கிறீங்க, யாருக்காக வேலை செய்கிறீங்க? பூமியும் அதன் குடிகளும் உலகமும் அதன் குடிகளும் கர்த்தருடையது. அந்த உலகத்தின் குடிகளுக்கு, ஜனங்களுக்கு கல்வியை கற்றுத் தரும்போது யாருக்கு நீங்கள் வேலை செய்யுங்க? நான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு வேலை, பள்ளிக்கூடத்துக்கு வேலை செய்யலை, நீங்கள் கர்த்தருக்கு வேலை செய்கிறீர்கள். கர்த்தர் உண்டாக்குன ஜனங்களுக்கு கல்வி தேவை, அறிவு தேவை, அதை டெவலப்மெண்ட் தேவை. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போய் டீச்சராக இருந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆகவே அல்டிமேட்லி கடைசியில் பார்த்தா யார் உண்மையான பாஸ்னா கர்த்தர் தான். அவருக்கு தான் நீங்கள் எல்லாரும் வேலை செய்து கொண்டு இருக்கிறீங்க. அப்போ எல்லாமே பூமியில் இருக்கிற எல்லாமே கர்த்தருடையது, பூமியில் இருக்கிற குடிகள் எல்லாம் கர்த்தருடையவர்கள். அப்போ நீங்கள் செய்கிற எல்லாமே கர்த்தருக்காக செய்கிற வேலை தான். ஹலோ, கர்த்தருக்காக செய்கிற வேலை தான். அதை தவிர வேலை எதுவும் வேலை செய்யவே இந்த பூமியில் முடியவே முடியாது.